அன்பார்ந்த Kadavul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு மிக முக்கியமானவர். பணம் இல்லைன்னா வையகம் இல்லை, பணம் பொருள் இல்லைன்னா நாமே இல்லை. வாழ்க்கை வாழறதுக்குன்னா எல்லாமே தேவை. வளமுடன் நலமுடன் வாழணும்னா ஆரோக்கியத்தை சீரக்கு எல்லாம் வேணும். எல்லாம் குரு மட்டும்தான் கொடுப்பார். அந்த குருக்கு சோதனை காலம் வந்த பிறகு தன்னை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக ஒரு ஐடியா பண்ணாங்க. பகவான் அதிசாரம்னு வச்சுட்டார். அதிசாரத்தில் போகும்போது தாண்டி வரும்போது குரு தன்னை சுதாரிச்சுப்பார். அதாவது அண்டர் கிரவுண்டில் போன மாதிரி சொல்லக்கூடாது. அந்த குருவினுடைய சம்மந்தப்பட்ட அக்டோபர் 8ஆம் தேதி புரட்டாசி கடைசியில் குரு கடகத்துக்கு அதிசாரத்தில் வந்துடுவார். என்னன்னா இந்த பாம்பு இருக்குது ராகு கேதுக்கள், அது படுத்துகிற பாடும். சனீஸ்வரன் வேற என்ன பண்ணாலுமே அப்படி இப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குது. என்ன அது பண்ணுறதே தெரியலையே சொல்லிட்டு ஒரு வழியாக எல்லாம் ஜீரோவாக எடுத்து, சரி நீயே எடுத்துக்கோ சொல்லிவிட்டு சாரத்தை கொடுத்தா புரட்டாதில் ராகுவும் சாரத்தை எடுத்துட்டு கும்பத்தில் ஃபுல்லாக உறிஞ்சிடுறாரு. ஏதோ நீயே கொஞ்சம் எடுத்துக்கூடாதுன்னா மொத்தமாக உறிஞ்சி எடுக்கிறது. இந்த கேது வேறு சிம்மத்தில் உட்காந்து உறிஞ்சி எடுத்துருது. அதனால தான் அந்த ஒரு காரணத்துக்காகவே இருந்து தான் அவர் உடம்பு எல்லாமே மோசமாக போய், நிதி நிலைமை எல்லாம் மோசமாக போய் வேர்ல்டு பேங்கை திவாலார கேஸ் ஆகி கீழ் லெவலில் கடகத்தை வந்து சேர்ந்தார். கடகத்தில் வந்து கொஞ்சம் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருந்தார். கடகத்தில் உச்சமாக இருந்தாலும் சுயச்சாரத்திலே இருக்கார், புனர்பூசத்திலே. அதனால் வந்து சுயச்சாரத்தில் இருக்கிற எந்த நவகிரகங்களும் கொடுக்காது. என்ன உண்டோ அது கொடுக்கும், எக்ஸஸாலாம் கொடுக்காது. அதனால் அது அந்த கார்த்திகை மாதம் வரும்போது தான், துலாம் கார்த்திகை, துலாத்துக்கு ஐப்பசி கார்த்திகை மாதம் வரும்போது தான் நவகிரகங்கள் விருச்சிகத்தில் இருக்கும்போது குருவனுடைய பார்வை கிடைக்கும். அது இன்னொரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, குரு போயிட்டு சும்மா உட்காரலாம்ல, நிம்மதியாக இருந்தால் அவரால் முடியல. தொடர்பு எல்லாத்துக்கும் கிடைக்கணும் கிடைக்கணும்னு பார்க்கணும்னு பார்த்தான்னா ஆசை கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசை மாதிரி குருவினால் சும்மா இருக்க முடியல. அதனால் வக்கரமானார். வக்கரமான பிறகு என்ன ஆகுதுன்னா, எப்போ கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆவார். கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரர். 2ஆம் தேதி கார்த்திகை இதே குரு வக்கரமாயிடுறார். அதாவது கார்த்திகை மாதம்னா கார்த்திகை மார்கழி தை மாசி ஃபுல்லாகவே குரு வக்கரத்தில் இருப்பார். மார்ச் மாதம்தான் அடுத்த வருஷம் போகுது, மார்ச் மாதம்தான் குரு வந்து இப்போ வெளியில் வர்றார், வக்கரத்துலேருந்து மிதுனத்தில் போயிடுவார். அப்போ அது வரைக்கும் பெரிய பிரச்சனை என்னென்னா வக்கரத்துலேயே இருப்பார். வக்கரத்தில் இருந்து பலம் இழந்து கடகத்தில் உட்காந்துட்டு செய்கிறார். சாரத்தில் சுயசாரத்தில் நிற்கிறதுனால அதை குரு தொடர்பு உள்ள பார்வையற்றிருக்கும்போது தொடர்புள்ள இந்த சனீஸ்வரனும் ராகுவும் தொடர்ந்து சாரம் வழியாக இதை எடுத்துக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரோட கடாட்சம் இருந்தால் தான் முடியும். மற்ற கிரகநாதர்கள்னால் அவங்களுக்கு என்ன உண்டோ அதை கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த முக்கியமான ஒரு பெரிய இதுன்னா அந்த வக்கரம் 19ஆம் தேதி சொல்லக்கூடிய 18ஆம் தேதி சொல்லக்கூடிய நவம்பரில் 18ஆம் தேதி வக்கரமாறுறார். அந்த வக்கரம் ஆன பிறகு குரு தன்னுடைய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே புனர்பூசம் வழியாக தான் கொடுத்துட்டுருக்கார். சாரநாத்து கொடுத்து அது காலை நிற்கிற யாரு கூட அந்தந்த கிரகநாதர்கள் வந்து எல்லாமே இந்த சிம்மத்தில் இருக்கிற சம்பந்தப்பட்ட இந்த அத்தனை கிரகங்களும் சிம்மராசி ரெண்டாம் வீட்டில், அதே பிறகு கண்ணில் இருக்கிற சம்மந்தப்பட்ட புதன் சுக்கிரன் பின்னாடி வருவாங்க, செவ்வாய் செவ்வாய், அதுக்கு பிறகு துலாத்தில் வரும். இப்படி அந்த 3-4 கிரகத்தில் வரும்போது தொடர்பு வச்சு அவங்க கொடுக்குறாங்க. குருவால் கொடுக்க முடியல. அவர் வழியாக விருச்சிகத்தை வந்து சேர்ந்த பிறகு தான் கார்த்திகை மாதம் வரும்போது தான் குருனுடைய பாறை கிடைக்கிறது. எல்லாம் குரு ஒரே சமயத்தில் செவ்வாய் சூரியன், ஒரே சமயத்தில் பின்னாடி சுக்கிரன், அப்புறம் மெதுவாக புதன், இப்படி அவங்க பாறை கிடைக்கும் போது கிடைக்கப்படுறது. நமக்கு வேண்டியது என்ன? பலமான வாழ்க்கை. வெற்றி வாழ்க்கை முடியுமா? முடியாது. இல்லை சாமர்த்தியமாக வாழணும் கூட விஷயம் இருந்தால் சாமர்த்தியம் வாழ முடியும். ஒன்றுமே இல்லாத வாழ்க்கை நடத்த முடியாது இல்லை. அதனால் இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஆக இது குரு நம்ம எதிர்பார்க்குற மாதிரி குரு அதிசாரத்தில் கொடுக்காட்டாலும் கெடுக்கலை சொல்லி அடுத்து இன்னுமே ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, குரு அதிசாரத்தில் கடகத்தை பேர்ந்துட்டார் மிதுனத்துலேருந்து. அந்த பகுதி அக்டோபர் 8ஆம் தேதியிலேருந்து 22/12 டிசம்பர் 22ஆம் தேதி உள்ள காலம்தான் கடகத்தில் இருப்பார். அப்புறம் மிதுனத்துக்கு போயிடுவார், மக்கரமாகி போயிடுவார். ஆனால் மக்கர முடிவு பின்னாடி மார்ச் மாதம் வரைக்கும் இழுத்துட்டு இருக்கும். அதனால் அது நமக்கு தேவையில்லை. கடகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம பார்க்கணும். அதிசாரத்தில் அதிசார பயிற்சி உள்ள காலத்தில் குரு ஒன்றும் கொடுக்கல, ரெஸ்ட் எடுத்துட்டுருக்கார், ஓய்வு. புரட்டாசி கடைசியில், அதாவது அக்டோபர் 8ஆம் தேதி பார்த்தோன்னா புரட்டாசி மாதத்தில் பிற்பகுதியில் இந்த மாதிரி குரு வந்துட்டாரே, சிம்மத்துக்கு குரு பூர்வ புண்ணியாதிபதியாச்சு. அதனால்தான் கை செலவுக்கு என்ன உண்டோ செலவுக்கு அதான் கொடுப்பார். என்ன உண்டோ செலவு மிகப்படுத்தக்கூடாது. புதுசாக எனி டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் தெரிய தேவையில்லை, அப்படியே இருக்கணும், நேரம் இல்லை. குரு அயனசயன போகத்தில் உட்கார்ந்துட்டு அங்கிருந்து ஆறாம் வீடை பார்க்குறார், சிம்மத்தினுடைய ஆறாம் வீடை பார்க்குறார், தோஷம் போகிறது. இது ஒரு பியூட்டின்னா அங்கிருந்து விருச்சிகத்தை பார்க்குறார், நான்காம் வீடு நல்லாயிடுறது. விருச்சிகத்தை பார்க்கும்போது தான் செவ்வாய் முக்கியமான டூல்ஸ் சிம்மத்துக்கு. நான்காம் வீடு அதிபராக இருக்கலாம், பாக்கியஸ்தானாதி செவ்வாய். அவர்களுடைய உழைப்புனால உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 வெரி ஃபாஸ்ட்டு. ஐப்பசி மாத துலாத்தில் வந்து வரி வெரி வெரி வெரின்னு மாற ஆரம்பிச்சார்னா சூரியனோட சேர்ந்து செயல்றது, அப்புறம் பின் செவ்வாயும் புதனும் ஒன்றா உட்காந்துட்டு சூரியனோட செயல்படுறது, அப்புறம் செவ்வாய் வெரி ஃபாஸ்ட்டாக விருச்சிகத்து போயிடுறது, இதெல்லாம் இருக்குது. சுக்கிரனோட கூடுறது, சுக்கிரனும் சூரியன் சேர்ந்து வச்சு செயல்படுறது, அடுத்தடுத்த விறு விறு விறுன்னு ஆக்டிவிட்டிஸ் நடக்கிறது. ஏன்னா செவ்வாய் முக்கியமான டூல்ஸ். குரு பூர்வ புண்ணியாதாக இருந்தாலும் பாக்யாதிபதி செவ்வாய். சூரியன் கொடுக்கணும் செய்யணும், பிடிக்கவும் செய்யணும், ஏமாறவும் செய்யணும், அவன் தலையெழுத்து. அந்த செவ்வாய் முக்கியமான இருந்து செயல்படக்கூடிய காலம் அது. செக்யூரிட்டி, சேஃப்டி இதெல்லாம் இருக்குல்ல, சமாளிக்கிற விஷயம் இதெல்லாம் எத்தனையோ எதிர்ப்புகள், பகை உணர்வுகள் எத்தனையோ இருக்குது. அத்தனையும் செவ்வாய் திறம்பட செய்கிறார் சிம்மத்துக்கு. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. செல்வாக்கு உள்ளவங்க, சொல்வாக்கு உள்ளவங்க, ஒரு சொல் அப்படி தான் அவங்களெல்லாம் அடுத்த வார்த்தை பேச மாட்டாங்க. அப்படி இவங்களுக்கு சோதனை காலம்தான் இது. ஐப்பசி மாதம் சோதனை காலம்தான். கார்த்திகை மாதம் வரும்போது தான் உங்களுக்கு ஒருத்தருக்கு நவம்பர், டிசம்பர், அப்புறம் மார்கழி தான், டிசம்பர் ஜனவரி, இந்த மார்கழி, இந்த 2 மாதம்தான் அவங்களுக்கு பிக்கப் பண்ணும். நான்காம் வீட்டு சுகஸ்தானாதிபதி சம்பந்தப்பட்ட விருச்சிகத்திலையும் ஐந்தாம் வீட்டு பூர்வ புண்ணியத்து வந்த பிறகு அந்த குரு கொடுக்க ஆரம்பிக்கிறார். குரு வக்கரமாயிடுவார். சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். கார்த்திகை 1ஆம் தேதி ஆட்டோமேட்டிக்காக சனீஸ்வரன் வக்கர நிவர்த்தி 2ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதினா 17/11 நவம்பர் அதே மாதிரி குரு வக்கரமானது 18/11 அதே நவம்பரில். எதுக்கு இதெல்லாம் சொல்லுவோம், டேட்லாம் சொல்கிறேன் கேட்குறீங்களா? கால அளவு தெரிஞ்சுக்க வேணுமா? எப்போ தான் கொடுப்பாங்க, எப்போ தான் கொடுப்பாங்க, ஒரே ஒரு ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு இருக்கும் இல்லையா? நம்ம என்ன பெரிய குபேரங்களான்னு ஏதோ அப்படி கொடுத்தோன்னா பின்னாடி பிடுங்கிடுவாங்க. நீங்களே பார்க்கலாம், விளம்பரம் நம்பாத அந்த மாதிரி ஏதாவது ஸ்மார்ட் ஃபோனில் விஷயங்கள்லாம் வந்ததுன்னா தயவுசெய்து ஏமாந்து போயிடாதீங்க. பேங்கில் பணத்தை நிறைய எவனா போட்டான்னா இது ஏமாந்துடாதீங்க. இப்படி இல்லாமல் விளம்பரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்கன்னா. காஷன் எச்சரிக்கை கவர்மெண்ட்டு, சைபர் கிரைமு. அதே மாதிரி தான் அந்த பயமாக இருக்குது நினைக்கும் போதே. இப்படி ஒரு காலம் அந்த நவகிரகங்களுக்கே அப்படி தான் வந்திருக்கு, நமக்கு எப்படி வரப்போகுது? குருக்கு அந்த மாதிரி நிலைமை. குருக்கே அப்படி வந்தோன்னா அப்புறம் என்ன செல்வத்தை நம்ம எங்கே போய் தேடுறது? செல்வோம். அதனால் சூரியனுடைய சம்பந்தப்பட்ட அந்த பூர்வ புண்ணியாதிபதி அவரே அஷ்டமாதிபதியாக இருக்கலாம், அது வேறு விஷயம். அயனசயன போகத்தில் உட்காந்துட்டு அதிசாரத்தில் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டுருக்காரு, எதுவுமே பண்ண முடியல. குரு இல்லைன்னா மூமெண்ட்டே இல்லாத போடுறதுக்காக தான் குரு அக்கரமாகிறார். அக்கரமான பிறகு தான் செயல்படுறது. கார்த்திகை மாதம் அக்கரமான பிறகு செயல்படக்கூடியதுனால அதிலிருந்து கார்த்திகை மார்கழி பீக்கா போடும் மார்கழி தை மாசி பங்குனி வரைக்கும் சூப்பர் தான். வக்கரத்தில் இருக்கிறதுனால குரு பண்ண முடிகிறது. குருவினுடைய பார்வைக்கு தான் முக்கியம் தவிர குரு பலமாக இருந்தால் செல்லம் இருந்தால் எது உண்டோ நம்ம கொடுத்து தான் ஆகணும். தோஷம் போனாதான் எல்லாமே கிடைக்கும். தோஷம் இருந்ததுன்னா எத்தனை கொடுத்தாலும் அத்தனையும் பாழ். அது நான் சொல்லணும் அவசியம் இல்லை. தோஷம் மிகுத்து இருக்கும்போது நமக்கு உள்ளதும் போயிடும். இதுதான். இத்தனூண்டு ஒட்டியிருந்தால் கூட பால் காய்க்க தெரிஞ்சு போய்டுறது பார்த்தீங்களா? இத்தனூண்டு பாத்திரத்தில் தேய்க்கலைன்னா பாலை கொதிக்க வச்சான்னா கவனிக்காத போயிட்டோன்னா போச்சு, பால் கட்டிடும், கொதிக்க வைக்கிற பாலை. இதெல்லாம் ஒரு பாலுக்கே அப்படி இருக்குன்னா குருவினுடைய விஷயங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் ஒரு பாதி தள்ளிட்டு இதை எடுத்துக்கலாம்னா முடியாது, போச்சு. தூய்மையாக இருக்கணும் குருக்கு. அதனால்தான் இந்த காலத்தில் வந்து அதிசாரத்தில் வந்து குரு ஒன்றால் கொடுக்க முடியல. செக்யூரிட்டி, சேஃப்டி, ஹெல்த்து இதெல்லாம் தன்னை மனசு நிம்மதி, இதுக்காக கடகத்து வந்துருக்கார். சந்திரன் வீடம் எப்போதுமே குழு குழுன்னு இருக்கும், ஏசி போட்டிருக்கும், அருமையாக இருக்கும். சந்திரன் அழகாக பேசுவார், கொள்ளுவார், ஆறுதலாக இருப்பார். அதுக்காக தான் மெயின் அதிசாரத்தில் வந்திருக்காரு. அதே மாதிரி முடக்கிட்டார்.
சாரம் வந்து சுயசாரத்துக்கு தானே குருவால் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு தன்னுடைய சாரத்தை சனீஸ்வரனை கொடுத்து செயல்படுத்துறதுனாலையும் ராகுக்கு செயல்படுத்துனாலையும் பிரமாதமாயிடும். சனீஸ்வரன் பலமாகி மறுபடியும் அக்கறை புரிஞ்சு சூப்பராகிடுறதுனால சனீஸ்வரன் ஆன் பிஹாஃப் ஆஃப் குருனுடைய இதை எடுத்து செயல்படுத்துகிறார். இப்போ சிம்மத்துக்கு சனீஸ்வரர் யார்? சப்தமாதிபதி, ஆறாம் இடதிபதி. சிம்மத்தினுடைய சம்பந்தம் சனீஸ்வரர் ஆன் பிஹாஃப் ஆஃப் குருக்கு செய்ய வேண்டியதை தானாக வாலண்டியர் செய்கிறார். சர்ப்பங்கள் இருக்கிறதுக்காக பார்க்காதீங்க, அது அதனுடைய வேலையை பண்ணிட்டா நமக்கு சனீஸ்வரர் பண்ணுறாரா பார்த்துக்கோங்க. குருவனுடைய சம்மந்தப்பட்ட 6 8 இருக்குனால பிரச்சனையே இல்லை. சனீஸ்வரர் தன்னுடைய வேலையை செய்யலன்ட்டாக பண்ணுறாரு. குரு ரிவர்ஸ் பண்ணி பின்னாக்கி போயிடுறார், மிதுனத்துக்கு வந்துடுறார், வக்கரத்தில் இருக்கு பின்னாடி வந்துடுறார். அந்த காலம் வரைக்கும் 22 டிசம்பர் 22ஆம் தேதி பின் மிதுனத்துக்கு குரு போயிடுறார். கார்த்திகை மாதம் குரு பின்னாடி போய்டுவார். அதே கார்த்திகை மாதத்துல குரு பின்னாடி போய்டுறார். அதனால் அந்த இதில் இருக்கும்போது மார்கழி மாதத்தில் போனால் தான், மார்கழி மிதுனத்துக்கு போனால் தான் குருவினுடைய பார்வை புதன் பார்க்க முடிகிறது. புதனும் குரு ராசி பத்து பண்ண முடியுது. சூரியன் குரு பார்வை, சூரியன் சம்பந்தப்பட்ட புதன் செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே தொடர்பு கொள்ள முடியுது டைரக்ட் சப்தமத்தில். தனுசு சம்பந்தப்பட்ட மிதுனம், மிதுனம் லாபஸ்தானம் சிம்மத்துக்கு. அதனால் வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு மார்கழி மாதத்தில் இது வரைக்கும் விட்டதெல்லாம் பிடிச்சிடுவாங்க, தொட்டதெல்லாம் தொடங்கும்பாங்களே. அது மார்கழி மாதத்துல போய் எப்படி தொட்டா தொடங்குன்றது பொதுவான வார்த்தை, இங்கே வேறு வழி இல்லை. இப்படி தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரேக் டவுன் கொடுத்தான்னா என்ன ஆகுது? சுதாரிக்கணும். அதுக்கு தான் பண்ணுறார். சுரர்கள் அசுரர்கள் தெரியும் உங்களுக்கு. நாடை சுற்றி அசுரர்கள் தான், சுரரே இல்லை. அதனால் இவ்வளோ சம்பாதிச்சும் ஒரு செக்யூரிட்டி சேஃப்டி நம்ம கடல் சார்ந்த இந்த இடம் எல்லாமே நமக்கு ஒரு ஆபத்தை உண்டாக்குறது. இயற்கை சீற்றங்கள்லாம் நிறைய வரும். இதெல்லாம் வந்து வழக்கத்துக்கு மாறாக நமக்கு வாழ விடாமல் பண்ணிடுறது, ஒரு மூமெண்ட் இல்லாத போய்டுறது. இதெல்லாம் பாதுகாப்பு துறையில் என்ன பண்ண முடியும்? என்ன பாதுகாத்துப்பீங்க? ஒருத்தராலையும் யாரும் பாதுகாத்துக்கலாம் முடியாது. அவன் விட்டாதான் வழி. இப்படி ஒரு அமைப்பில் தான் இருக்குது. அதனால் இந்த அமைப்பில் வரும்போது அந்த சிம்மத்தினுடைய அமைப்புக்கு முதல் பகுதியில் தொடர்ச்சி ஒரு பிரச்சனைகள் இழுபறியாக இருந்தாலும் நேற்றப்பொருடி சொல்லக்கூடிய பிற்பகுதியில் சரிப்படுத்தி எல்லாம் நிலைமையை கொண்டு வந்து ஊக்குவிச்சு நல்லா செய்யக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அந்த குரு அதிசாரத்தில் போனதுனால பாதிப்புகள் என்னன்னு நமக்கு தெரிகிறது. அது மீள்றதுக்கு அதே குரு அக்கரமானவனை செய்கிறார் சொல்லி நான் நம்புகிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.